வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் உத்தரவின் பேரில் மாநகர போக்குவரத்து காவல்துறை உதவி ஆணையாளர் சுப்புராமன், வடக்கு போக்குவரத்து ஆய்வாளர் பத்மாவதி, உதவி ஆய்வாளர் குருசாமி மற்றும் போக்குவரத்து காவலர்கள் திருப்பூர் மாநகரத்தில் 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் அதிகமாக செல்லும் குமரன் ரோடு பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு டிவைடர் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று இரவு 4 சக்கர வாகனம் ஒன்று டிவைடர் மீது மோதி சேதமடைந்தது. இரவு நேரம் என்பதால் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. உடனே தகவல் அறிந்த உதவி ஆணையாளர் சம்பவம் நடந்த இடத்தை ஆய்வு மேற்கொண்டு டிவைடர் குழிகளை ஆழப்படுத்தி சிமெண்ட் கான்கிரீட் அமைத்து பணிகளை வேகமாக செய்து வருகின்றார். அவரது இச்செயலை கண்டு அப்பகுதி வாகன ஓட்டிகள் மாநகர காவல் ஆணையாளரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் 107வது பிறந்தநாள் விழாவை காங்கிரஸ் கட்சியினர் வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தியின் 107வது பிறந்தநாள் விழா ரயில் நிலையம் அருகே மாநகர் மாவட்ட தலைவர் ஆர். கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இந்திரா காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் கோபால்சாமி, மாநகர் மாவட்ட துணைத் தலைவர்கள் கதிரேசன், ஈஸ்வரன், ரத்தினமூர்த்தி, பொதுச் செயலாளர்கள் விஸ்வநாதன், ரவீந்திரன், மாநகர் மாவட்ட செயலாளர் ஹசன், மாநகர மாவட்ட காங்கிரஸ் மனித உரிமைத்துறை தலைவர் ரபீக் அகமது, வர்த்தக அணி பிரிவு மாவட்ட தலைவர் PSK Sheikh Dawood, வட்டார தலைவர் பன்னீர்செல்வம், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அருண், சோஜன் மேத்யூ, முன்னாள் சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் சுலைமான், முகமது கவுஸ், முபாரக் பாஷா, மெடிக்கல் குருமூர்த்தி, மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் விக்டோரியா, மாநில சிறுபான்மை பிரிவு ஒருங்கிணைப்பாளர் ஷைனுல் ஆபிதீன் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னை இந்திரா காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சாலை ராக்கிப்பாளையம் பகுதியில் உள்ள செஞ்சுரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு இமெயில் வாயிலாக மர்ம நபர்களால் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மாணவ மாணவிகளை விளையாட்டு மைதானத்தில் அமர வைக்கப்பட்டு பைகளில் பரிசோதனை செய்யப்பட்டது. பிறகு 2 நாட்கள் விடுமுறை அளித்துள்ளது பள்ளி நிர்வாகம். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சிவானந்தம்.
உங்கள் சத்தியமித்திரன் வெப் டிவியில் நம்ம ஊரு கெத்து. வாரம் ஒரு மாவட்டம் நேரடி விசிட். புத்தம் புதிய நிகழ்வுகளை உங்கள் கண் முன் கொண்டு வரும் நமது நிருபர்கள் இதுவரை கண்டிராத புத்தம் புதிய தகவல்களுடன் உங்கள் சத்தியமித்திரன் வெப் டிவியில் காணத் தவறாதீர்கள்.
முன்னாள் பாரத பிரதமர் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே இந்திரா காந்தி கல்லூரியில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் எம் சரவணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில பேச்சாளர் சிவாஜி சண்முகம், மூத்த தலைவர் கள்ளத்திரு குமார், மலியம்பத்து தனசேகர், அண்ணா சாலை விக்டர் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சி சேர்ந்த தொண்டர்கள் ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் விஜய் யோகானந்த். கடலூரில் அண்ணா மேம்பாலம் அருகே போக்குவரத்து சிக்னலில் விளம்பர பலகை தொங்கவிடப்பட்டு இருந்தது. இந்நிலையில் இன்று திடீரென்று அந்த பகுதியில் பலத்த காற்று வீசியது. அப்போது திடீரென்று அந்த விளம்பர பலகை அறுந்து கீழ் நோக்கி வந்தபோது சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நபர் மீது அந்த விளம்பர பலகை பொத்தென விழுந்தது. இதனால் அந்த நபர் மோட்டார் சைக்கிளுடன் கீழே விழுந்தார். அவரை அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மீட்டு அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக கடலூர் தாலுகா செய்தியாளர் வெங்கடேசன்.